ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் மலேசியாவில் ப்ரீ புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் வெளிநாடுகளில் கூலி திரைப்படம் ப்ரீ புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வெளிநாடுகளில் கூலி திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. படம் இன்னும் 1 வீக்கில், அதாவது வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது. படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, நிறைய முன்னணி நடிகர்கள் இணைந்துள்ள கூலி திரைப்படத்தோட வெளிநாட்டு ப்ரீ புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா 14 கோடிக்கு மேலே வந்து பண்ணியிருக்குது. அதே போல் தற்பொழுது மலேசியாவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அதாவது இதுவரையும் மலேசியாவில் கூலி திரைப்படம் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டுமே 1,60,00,000 வரையும் வசூல் செஞ்சுள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் விரைவில் மலேசியாவில் லியோ திரைப்படம் செய்த ப்ரீ புக்கிங் வசூலை கூலி திரைப்படம் முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. தற்பொழுது எல்லாருமே லியோ திரைப்படத்தோட வசூலை கூலி திரைப்படம் முறியடிக்குமா இல்லையா அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? லியோ திரைப்படத்தோட வசூலை கூலி திரைப்படம் முறியடிக்குமா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் கூலி திரைப்படம் ப்ரீ புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.